Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வெளிவந்திருக்கு. எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன வகையான பதவியின் கீழே வந்து அறிவிச்சிருக்காங்க, vacancy details, age qualification, education qualification, monthly salary, அடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து கோயம்புத்தூர் கோட்டத்தில் வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் 16 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு வேக்கன்சின்னு மொத்தம் 17 வேக்கன்சி வந்து அலுவலக உதவியாளருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 16 வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர் முன்னுரிமை பெற்றவர் ஆர் முன்னுரிமை பெறாதவர் ரெண்டு பேரும் வந்து apply பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 35 வயசு வரைக்கும் apply பண்ணிக்க முடியும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8th pass பண்ணி தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மந்த்லி சேலரியாக 15,700லேருந்து 50,000 வரைக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் முன்னுரிமை பெற்றவர் முன்னுரிமை பெறாதவர் இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. Same education qualification monthly salary தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து நமக்கு ஓட்டுநர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஒரு ஓட்டுநர் வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஆதி திராவிடர் முன்னுரிமை பெற்றவர் ஆர் முன்னுரிமை பெறாதவர் வந்து apply பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மந்த்லி சேலரியாக 19,500லேருந்து 21,900 வரைக்கும் கிடைக்கும். 8th pass பண்ணியிருக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 37 வயசு வரைக்கும் apply பண்ணிக்க முடியும். இந்த இரண்டு நோட்டிஃபிகேஷனும் அக்டோபர் 16 வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் apply பண்ண விரும்புனீங்க அப்படின்னா நவம்பர் 26, 2025 ஈவினிங் 5:45 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் தான் வந்து apply பண்ண முடியும். அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் இரண்டு பணியிடங்களையும் சேர்த்து 31 வேக்கன்சி வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் 6 வேக்கன்சி, ஆதிதிராவிடருக்கு 5 வேக்கன்சி, பழங்குடியினருக்கு ஒரு வேக்கன்சின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் 25 வேக்கன்சி இருக்குது. ஆதிதிராவிடருக்கு 23 வேக்கன்சி, பழங்குடியினருக்கு 2 வேக்கன்சின்னு 25 வேக்கன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து education qualification, age qualification, monthly salary எல்லாத்துக்கும் வந்து சேமு தான். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 17 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அடுத்த மாவட்டமாக பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்திலிருந்து அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் அலுவலக காவலர் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடருக்கு 4 வேக்கன்சி, பழங்குடியினருக்கு ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. மொத்தமாக 5 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைவாய்ப்புக்கும் நீங்கள் நவம்பர் 17, 2025 வரைக்கும் apply பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து கடலூரை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் 5 வேக்கன்சி, அலுவலக காவலர் 4 வேக்கன்சின்னு 9 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடருக்கானது. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் apply பண்ண விரும்புனீங்கன்னா நவம்பர் 15 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக காவலர் ஆதி திராவிடருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 23, 2025 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்த மாவட்டமாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வேக்கன்சி வந்து காவலருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஆதி திராவிடருக்கானது. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் நவம்பர் 17 வரைக்கும் apply பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்த மாவட்டமாக பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் 4 வேக்கன்சி இருக்குது, ஆதி திராவிடருக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அலுவலக காவலருக்கு 4 வேக்கன்சி இருக்குது, ஆதி திராவிடருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 20, 2025 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்த மாவட்டமே பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை தான் சொல்லியிருக்காங்க. அதிலும் வந்து அலுவலக உதவியாளர், அலுவலக காவலர் ஒரு வேக்கன்சி தலா கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நவம்பர் 17 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்த மாவட்டமாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ஆதி திராவிடருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஓட்டுநர் வேக்கன்சியாக இருக்குது. திருப்பூருக்கு வந்து நீங்கள் apply பண்ணுறீங்க அப்படின்னா நவம்பர் 19, 2025 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். அடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி apply பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் தான் வந்து apply பண்ண முடியும். அதாவது நவம்பர் 26 வரைக்கும் நீங்கள் apply பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வந்து அதில் ரெடி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பெயர் இருக்கணும், உங்களுடைய தந்தை பெயர் இருக்கணும், உங்களுடைய பிறந்த தேதி வயது வந்து இருக்கணும், உங்களுடைய கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து உங்கள் கல்வி தகுதி, இருப்பிடத்த டீட்டெயில்ஸு, அப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து இருக்கணும். அடுத்து உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இருக்கணும், டேட்டு பிளேஸ் வந்து இருக்கணும், உங்களோட சிக்னேச்சர் வந்து கட்டாயம் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து இந்த அப்ளிகேஷனோடு வந்து நீங்கள் நிற்கணும். அதுக்கடுத்து நன்னடத்தை சான்றிதழ் வந்து 2 பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இதில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் apply பண்ண பிறகு வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து சரிபார்த்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து நடைபெறும். அதுக்கான தேதி நாளெல்லாம் எங்கே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கடிதம் மூலிமா உங்களுக்கு தகவல் வந்து தெரிவிச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர்முக தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காமன் டீட்டெயில்ஸ் தான் வந்து இருக்குது. ஸோ விருப்பம் இருக்கவங்க உடனே வந்து apply பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.